ஒரு சிலை அற்புதமான தெய்வ வடிவம் அது தெய்வ வடிவம் எட்டோச்சு உளியும் சுத்தியிலும் தொடர்ந்து அந்த கல்லை தட்டி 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 தேவையில்லாத பகுதிகளை நீக்கினதுக்கு அப்புறம் சிலை கிடைக்கும் தேவையில்லாத பகுதிகள் எல்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு அழகிய சிலை கிடைக்கும் அது தெய்வமாக கூட இருக்கலாம் தெய்வ வைசிதி ஈ வயசுல மிக ஏ எண்ணம் ஏ சிந்தனை மீ மனசுல பதிஞ்சினோ அதுதான் மிக காலம் பூரா ஏதோ அப்ப மெம்மல் சாப்பாடு ஏதோ அசால்ட் கண்ணி பணி செய்யல அப்ப எந்த பத்தி அபிசியல் கைனாலும் சரி எந்த பெ அதிகாரி உண்டாலும் சரி வாழகு பைக்கு உண்டே அதிகாரி தைக்கிற சமையல் திட்டுல தீசு திரு அவமானப்படுத்துது அது அவமான சகிச்சுக்கினி ரொம்ப அடக்கி பெட்டுக்கினி நான் பிள்ளைக்கு அடுத்த வரும் அடுத்த நில பதிவு வயது ரூபா ஃபீஸ் கட்டால பத்து ரூபா பொருள் அடிக்கிறாங்க ரூபா மதிப்பு மிக்க பொருள் தான் தீசிச்சாரு அதே மாதிரிதான் நீ எப்போ ஓரோ ஆண்டதுக்காக முகாண்டுக வேற இப்படி மீது செப்பிச்சே மகா சங்கல்பம் என்ன நிகழ்ச்சி அர்த்தம் ஏன்ட்டு సంకల్పం అంటే ఇది కార్యాన్ని నే చేసి ముడుచుతుంటే ఒక ఉరిది మూ ఎది ఇది మహాసంకల్పం ఏదో సాధారణమైన విషయం కాదు ఇది ఉరిది మొళిల్నే పెద్ద విషయాన్ని నేను సాధించబోయాను అంటే అనేదానికి ఇప్పుడు మీరు వృధి మొలి ఎత్తుకోపోయారు శ్రీరా போற்றி சீதை துயர்த்தி தாய் போற்றி இலங்கையை அழித்தாய் போற்றி இனியோனுக்கு இனிய சொல்லு குறைத்தாய்ப்போ

Gracias. Sí. Sí. Sí.

வயசு மூணு வயசு ஐந்து வயசு பதி வயசு உண்டே பிடல் நோட் சேஸ்தான் டீனேஜில் உண்டே மன பிடலுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பு செப்பேன் மனசில் பெற்றுக்கோண்டே இது மீன் ஃபாலோ செய்யண்டா நேண்டு செப்பே முடிவு இது ஏமிட்டே தெளிசோ தெளவு கொண்டனோ பெத்த குற்றமையுமே செய்யலை சின்ன குறை குற்றங்கள் வேற குறைகள் வேற குற்றங்கள் வேறு குறைகள் வேற குற்றங்கள் தண்டனைக்குரியது குறைகள் கண்டனத்துக்குரியது அது சும்மா செய்ய வேண்டாம்னு சொன்ன போது அமர் தான் சின்ன சின்ன தவறுகள் எதென்னா சின்ன சின்ன தவறு அப்பா அம்மா தைக்கிற சேப்பின சின்ன பொய்யை அப்ப ஏமாத்தின சின்ன விஷயம் ஏதோ போட்டி அட்ட சின்ன சின்ன விஷயம் ஜாக்கிரதை குண்டு அட்டை சின்ன சின்ன குறைகள் நான் தைரிய உன்ட்டே அப்பா அம்மா விஷயம் இங்கே அட்ட உண்டன அப்பா அம்மா செப்பேதி அம்மை சேத திணுத்து அப்பா செப்பேத விண்டு அம்மிச்சேரி தினால அப்ப செனால அம்மன்க்கு ஏதோ சேசிச்சு பாப்ப பாபா ஆக்கு தோடுக்கு வச்சுனா டிஃபன் பேசிஸ்டே தாண்டி போய் உலரேது கரம்பேது ஆவலெத்திப்பெட்டேது ஆ கரம் பாக்கு எத்தி ஆக்கடி பரவியது இடப்பிடி உடக்கூடாது அம்மா ஊருக்கு வச்சி ஆயகசுரி தி சமையல் வேிச்சு கேரிச்சு அம்பல கஷ்டப்படி வசாயம் வசாயி எந்த கஷ்டப்படி ஒரு உணவு பொருள் உற்பத்தி பேசி అది ఇంటికి వచ్చి ఏడా శాతం లేకుండా మన ప్లేట్కి వచ్చే వరకు అది చిన్న విషయం కాదు పెద్ద తత్వం అది వెనక ఆ విషయాన్ని మనం అనావశ్యంగా తూకి పారేస్తూ తప్పు ఇయర్క మనం చేసే ద్రోగం అయిపోవు కూడు తినేనప్పుడు ఒక మెతుకు కూడా కింద చెందకూడదు ఇదన్నీ మీకు అడిపడి అయిన ఒక విషయం ఎలా మీరు పెద్ద వాళ్ళు అయినా కనుక మీరు పసిబిడ్డలు వాళ్ళు వరణ చేస్తే మీకు కోపం వచ్చు మాకు వచ్చి కదా ఏల కూ వదిలేవు ఏళ్ళ ఇంత కూడు వేసేసేవు చేసేవు వద్దో అంటే ఉడిసిపెట్టద్దో காவல்சன காவல்சினு தினேசி சுத்தங்கு செப்பேம் கதா மாபம் வச்சு கதா மாடி மாபம் வச்சு அதே மாதிரிதான நீர் பெதாள் அய்யே மீட்ல செப்பேனப்படி விட்டு நீப்பச்சு கதா அது மாதிரிதான் இப்படி செப்போ இப்படி தெண்ட உணவு பொருள் வைக்கூடாது செல்ஃபோன் விஷயம்ல ஜாக்கிரத செல்ஃபோன் அது ஓ சைன்ஃபிக்கு டெக்னாலஜி தான் மனம் இம்ப்ளிமெண்ட்ஸே காவலா தான் அவாய்ட் பேசி மனிச்சு ஹையர் ஸ்டடிஸ் போக முடியுது அது உண்மை அது தாண்டிய எதி மனக்கு చెప్పినారు కదా அனைதில் மீரு கொஞ்சம் ஜாக்கிரத செல்ஃபி எத்தேடி ஃபோன்ல டாக்டர் செப்பினார் கரகண்டிமுட்டே ஒரு செல்டைய கிரோத்தே దేవుడి పుణ్యాల గ్రోత్ தேவ் புண்ணியால் கிரோத் உண்டேதாச்சு டாலி గ్రోత్ డౌన్ అది గ్రోత్ அது கிரோத்து வச்சி గ్రోత్ அரோத் டெஸ்ட்ரா மாரி மாரி வச்சுனப்படே ஆ டோட்டல் டோன் கண்டெண்ட் தக்கவா போவு కదా அது ஒரு அழிவு தானே அது தான் சோன் ஜாஸ்தி யூஸ்யக்கூடாது யூஸ் சைன்ஃபிக் சதுமுகிதான விஷயம் மட்டுச்சு சூச சூசெய்யண்ட தப்பே தான் அன்னி அது ஏ விஷய செல்ஃபோன்ல மன மாநர் உண்டது மன கண்ணு உண்ட ரெண்டு மட்டுக்கு ஆ மாநீட்டர் பல லட்சம் கண்கள் உண்டது மிம சூசாக்கு ஒரு கண்ணு காது ரெண்டு கண்ணு காது பல லட்சம் கண்கள் உண்டது மீது ஏ ஒரு விஷயம் பேசினாலும் அது மாநில அேட క్లౌడ్ల రిజిస్టర్ అయిపోవు అది ఎప్పుడు కావాల్సిన ఓరు కావాల్సిన రికవర్ చేయొచ్చు అయితే అంపి తిమ్మి తిప్పి డెలీట్ చేసేసి అంపేసినట్టు డెలీట్ అయిపోయి తీసిన తాగు డెలీట్ అంటే కాదు అది అది వచ్చి సర్వర్లో సేవ్ అయిపోవు ఎదుగాలలో మనకు ఆపతైన విషయం విషయంగా మారు యథార్థంగా మాట్లాడుకుంటారు యథార్థంగా విషయం నడుచుంటూ అది ఆ విషయంలో మీరు నిండా జాగ్రత్తగా ఉండాలి వయసు పెట్టాలి నేను చెప్పాను செல்ஃபோன் நெண்டா ஒரு ரெண்டு முனைக்கு உண்டே கத்தி மாதிரி நெண்டா கேர்ஃபுல் ஜாக்கிரதை மன பயன்படுத்தால மொத்தங்க அப்பா அம்மன் காதினே தனிங்க ஒரு பிரைவசி இது நான் பிரைவசி நான் செல்ஃபோன் வேலை எத்திவிட கூட நீங்கள் ரைடேது அப்பா அம்மா அம்மதான் நீக்கே அப்பா அம்மா நீ அம்ம அப்படே செப்பினா நீசா கஷ்டப்படினு வாழ்வோருமா நோரு மாறக்தானே வாழ்க்குண்டே அரிபுத்திர நிக்குனா போட்டுசே ఏలా ఇప్పుడు నవీన కాలాల్లో ఇప్పుడు తడుమాటం వచ్చే అది అన్ని ఇంక మేట మన లైఫ్లో ఉండకూడదు అడుతుంది అబ్బామకు ఒక మాట చెప్పాను ఏదో మనం కోసమే వినేదానికోసమే ఈ బిడ్డలు మనకు మా ఈ ఉలగానికి మనం వాళ్ళు వచ్చేదని మనం ఒక కారణం కొంటుంటాము వాళ్ళకంటే ఒక సుయచంధనం ఉండేది ఓ వలర్చి ఉండాలి ఆ వేగాన్ని మనం కట్టుపడతాలనే కాదని ఏడకు పొయ్యి ఏడకు పొయ్యింటే అనే మనం కట్టుబడతా అయితే అరివి పూర్వమైన వేగాన్ని మనం తడసేయకూడదు బిడ్డ బిర్లింటుకుంటు அது காது இது காது அட்ட காதி இட்ட காதும் மன வாழைன்னு தொந்தரவு செய்யக்கூடாது வாழை டாக்டர் செப்பின மாதிரி கார்த்திக் சார் செப்பின மாதிரி வாழனு புரிஞ்சுக்கோண்ட மொதல்ல பாக புரிஞ்சுக்கினி வாழ்க்கை எது பெட்டு எது பெட்டதுன்னே மன முடிவு சார் டாக்டர் செப்பினார் கதா பட்டம் தாரம் மன செய்கிற நூல் மன செய்கிறது எந்த காவல்துமே போவச்சு எந்த உயரம் போயினாலும் கண்ட்ரோல் மன தண்டால செய்யுடிச்சு ஆ நூல் போயினாவா பட்டம் கண்ட்ரோல் மாரி எடென்ன செருவுலாம் முள்ளுலா எடென்னு போய் కండు కానుకుండా పోవచ్చు పట్టం మారు పరంది పోయేదానికి మీకు సగల ఊరిమే ఉంటుంది అయితే అడిగేదానికి అబ్బామకు ఊరిమే ఉంటుంది ఆ ల్యాండ్ ఏదైనా చూసుకోండి మీరు మీ స్పీడ్ ఏమి మీరు కడందు పోవాల్సిన వేగం ఏది పోయి మీరు సేర అనే దాంట్లో మాకు ఒక అక్కడ కదా మా ఫీల్కి మీరు రెస్పాన్స్ చేయాల్సామే లేదా నిన్ను సందేహపడితే నీకు కోపమచ్చు కదా నిన్న ఏదన్నా ఒక మాట చూరుకుంటూ మాట్లాడితే నీకు కోపవచ్చు కదా అదే మారా మాకు நான் கோபங்க மாட்டேன்னு ஆகட்டோடு நிலம் நான் தாங்கவேது நவ் வாங்கிட்டு தோடுங்கட்டே நன்னிச்சு தாங்க முடிஞ்சது அது அப்பனுடைய நிலைமை அப்பா அம்மனுடைய